அனைவருக்கும் இனிய நல் வணக்கங்கள். கர்ம வீரர், கல்வித்தந்தை, கருப்பு காந்தி, கிங் மேக்கர் என்றெல்லாம் அழைக்கப்படுகின்ற பெரும் தலைவர் காமராஜர் ஐயா அவர்களின் ஜாதகத்தை இப்பதிவில் விளக்கமாக பார்ப்போம். இவர் பத் பதினைந்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு காலை ஏழு மணிக்கு விருதுப்பட்டி என்னும் விருதுநகரில் குமாரசாமி சிவகாமி அம்மையாருக்கு முதல் மகனாக பிறந்தார். இவருக்கு ஒரு இளைய சகோதர சகோதரி உண்டு. இவரை இவருடைய குலதெய்வமான காமாட்சி என்னும் பெயரை வைத்து இவருடைய தாய் செல்லமாக ராசா ராசா என்று அழைத்தார். எனவே காமராசர் என்ற பெயர் நீடித்து நிலைத்தது. இவருடைய ஜாதக அமைப்பை பார்க்கும்போது இவர் கடக லக்கணமாக பிறந்தார். அடுத்தது இரண்டாம் வீட்டில் சுக்கிரன் அமைந்தது. இவருடைய மூன்றாம் வீட்டில் செவ்வாய் ராகு, ஏழில் சனி, எட்டில் சந்திரன் அமர்ந்து கும்பம் ராசியாகி பூரட்டாதி நட்சத்திரமானார். அடுத்தது ஒன்பதில் குரு கேது, பனிரெண்டில் சூரியன் புதன். அடுத்ததாக நவாம்ச நிலைகளையும் பார்ப்போம். நவாம்ச லக்னமாக புஷ்கர நவாம்சமாக அமைந்து துலாம் லக்னம் அமைந்துள்ளது. மூ தனுசுவில் கேது, கும்பத்தில் புதன், சனியும் புஷ்கர நவாம்சத்தில் ரிஷபத்தில் அமர்ந்துள்ளார். மிதுனத்தில் ராகு, சந்திரன், சூரியன், குரு கடகத்தில், சுக்கிரன் செவ்வாய் சிம்மத்தில். இது நவாம்ச நிலையாகும். இந்த நிலைகளில் ஆராயும் போது இவருடைய ஜாதகத்தில் யோகங்கள் என்ன, இவருடைய பட்டங்களும் விருதுகளும் பெற காரணமாக இருந்த கிரக அமைப்புகள் என்ன என்பதை முதலில் ஆராய்வோம். முதலில் யோகங்கள் என்று பார்த்தால், யோகங்கள் இவருக்கு வந்து முதலில் செவ்வாய் மூன்றில் அமர்ந்திருக்கிறது, குரு அவரை பார்க்கிறது, குருமங்கள யோகம் என்னும் யோகம் அமைகிறது. மேலும் இந்த லக்னத்திற்கு குரு தர்மஸ்தானத்துக்கு அதிபதியாகிறார், செவ்வாய் கர்மஸ்தானத்திற்கு அதிபதியாகிறார். எனவே குருவும் செவ்வாயும் பார்க்கும்போது தர்ம கர்மாபதி யோகம் ஏற்படுகிறது. அடுத்த யோகம் என்று ஆராய்ந்தால் குரு கேதுவுடன் இணைந்திருக்கிறார். குரு கேது சேர்க்கை கேல யோகம் எனும் கோடீஸ்வர யோகத்தை தரும். அதே நேரத்தில் குரு கேது சனியின் இணைவு ஆன்மீக ஈடுபாடுகளையும் ஆன்மீக பெரியோர்களின் யோகத்தையும் கொடுக்கும். அடுத்ததாக பனிரெண்டில் சூரியன் புதன் புதாத்திய யோகத்தை கொடுக்கிறது. இந்த விதத்தில் இவருடைய ஜாதகங்கள் யோக அமைப்புகளை பார்த்தோம். அடுத்ததாக இவருக்கு இந்த பட்டங்கள் கர்ம வீரர் காம மற்றும் பெருந்தலைவர் என்றெல்லாம் பட்டங்களை ஏன் கிடைத்தது என்று ஆராய்வோம். இவருடைய ஜாதகத்தில் கர்மக்காரகராகிய சனி ஏழில் ஆட்சி பலம் வக்கர பலம் பெற்று திக்பலம் அமைப்பிலும் வலுவாக அமைந்துள்ளது. லக்னத்தையும் ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். மேலும் லக்ன புள்ளியும் சனியின் நட்சத்திரமான பூசம் நட்சத்திரத்தில் அமைந்துள்ளது. அம்ச லக்னமும் சனி உச்சமாகும் வீடான துலாம் லக்னத்தில் அமைந்துள்ளது. எனவே சனியின் ஆதிக்கம் லக்னத்தில் முழுமையாக உள்ளது. அடுத்தது ராசியாக அமைந்தது சந்திரன் சனியின் வீட்டில் தான் அமர்ந்திருக்கிறார். எனவே ராசிநாதனும் சனியாகிறார். மேலும் ச சனியை பொறுத்தவரை பாக்கியாதிபதியான குருவையும் சனி பார்த்து லக்னத்தை இருவரும் பார்க்கிறார்கள். அதாவது குருவும் சனியும் காலபுருஷனுக்கு தர்மகர்மாதிபதிகள். எனவே இருவரும் லக்னத்தை பார்க்கும்போது லக்னம் முழு சுபத்தன்மை பெறும், உயரிய எண்ணங்கள், உயர்ந்த குணங்கள், உயர்தர வாழ்க்கை தரத்தையும் கொடுக்கும். எனவே அனைத்து ஆதிக்கத்திலுமே சனி இருக்கிறார். சனி முதன்மை க கர்மக்காரகனாவார். இரண்டாம் நிலை கர்மக்காரகனான செவ்வாய் இந்த லக்னத்துக்கு கர்மஸ்தானத்துக்கு அதிபதியாகிறார். அதாவது பத்தாம் வீட்டுக்கு செவ்வாய் அதிபதியாகிறார். அவரும் தர்ம கர்மாவதி ஒன்பது பத்துக்குரியவர் ஒன்பதாம் அதிபதியான குருவுடன் இணைந்து தர்ம கர்மாவதி யோகத்தை பெறுகிறார். எனவே செவ்வாயும் பத்தாம் அதிபதியான செவ்வாயும் யோகத்தை பெறுகிறார். அதேபோல் கர்மஸ்தானத்தை செவ்வாயும் எட்டாம் பார்வையாக பார்த்து தன் வீட்டை தான் பார்க்கும் அமைப்பில் பத்தாம் வீட்டை பலப்படுத்துகிறார். எனவே கர்மஸ்தானமும் பலப்படுகிறது, கர்ம காரகனும் பலப்படுவதால் இவர் கர்மங்கள் செய்வதில் கடமைகள், அதாவது கடமையை செய் பலனை எதிர்பாராது என்ற கீதையின் வாசத்துக்கு மிக பொருந்தக்கூடியவராக கடமையாற்றினார்.
எனவேதான் கர்ம வீரர் என்று அழைக்கப்பட்டார்.
அழைக்கப்படுவதற்கு காரணமான கிரகங்கள் இந்த செவ்வாயும் சனியும் ஆகும். அடுத்தது இவர் கல்வி தந்தை என்று அழைக்கப்பட்டார். கல்விக்கு காரகன் புதன். புதன் பனிரெண்டில் மறைந்திருக்கிறது, ஆனால் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது. அதேபோல் அந்த இடத்தில் சூரியனும் இணைந்து புதாத்திய யோகத்தையும் கொடுத்ததை பார்த்தோம். எனவே கல்விக்கு காரகராகிய புதன் ஆட்சி பலம் பெற்று பனிரெண்டில் மறைந்து ஆனால் யோகத்தில் இருக்கிறார். எனவே கல்வி வளம் இவருக்கு கிடைக்கவில்லை. ஆனால் நாட்டு மக்களுக்கு முழுமையாக கல்வி வளம் கிடைக்க வேண்டும் என்று அயராமல் பாடுபட்டவர் இவர். ஏனென்றால் இவர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் முதலமைச்சராக வருவதற்கு காரணமே இந்த கல்விதான் காரணம். அதாவது ஐம்பத்தி ரெண்டில் காங்கிரஸ் வெற்றி பெற்று காங்கிரஸ் ஆட்சி அமைகிறது. அப்போது இவர் காங்கிரஸ் தலைவராகவும் இருக்கிறார். அந்த காலத்தில் ராஜாஜி முதலமைச்சராகிறார். அவர் குருகுல கல்வியை அறிமுகப்படுத்துகிறார். ஆனால் குருகுல கல்வியை காமராஜர் எதிர்க்கிறார். அதேபோல் நாடு முழுவதுமே பலத்த எதிர்ப்பு வருகிறது ராஜாஜிக்கு. எனவே அவர் தானாகவே மனம் வந்து பதவி விட்டு விலகிக் கொள்கிறார். அடுத்தது இவர் சட்டமன்ற உறுப்பினர்கள் காமராஜரை தலைவராக ஏற்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஆனால் ராஜாஜி சி சுப்பிரமணியம் என்பவரை நிறுத்தி போட்டியிட்டுத்தான்
காமராஜர் வெற்றி பெற்று முதலமைச்சரானார். எனவே அந்த விதத்தில் இவர் கல்விக்காகத்தான் முதலமைச்சரானார். அது பதவிக்கு வந்தவுடனே கல்வியில் பல சீர்திருத்தங்களை செய்தார். முக்கியமாக பள்ளிக்கூடங்களை அதிகமாக திறந்தார். மூணுக்கு மூணு கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம் வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஏனென்றால் அந்த காலத்தில் பஸ் வசதிகள் மிகவும் குறைவு. எனவே இவர் ஒரு மூடி கிடந்த ஒரு ஆறாயிரம் பள்ளிக்கூடங்களை வந்தவுடன் திறந்தார். அடுத்ததாக பனிரெண்டாயிரம் பள்ளிக்கூடங்களை புதிதாக கட்டி திற திறந்தார். எனவே தமிழ்நாட்டில் பெருமளவில் பள்ளிக்கூடங்களை திறந்து வைத்தார். அடுத்தது பள்ளி பயில மாணவர்களுக்கு சலுகைகள் வேண்டுமல்லவா? எனவே பள்ளி மாணவர்களுக்கு அதாவது பதினோரு வயது வரை இலவச கல்வி திட்டத்தையும் கொண்டு வந்தார். அதிலும் பின்தங்கிய வகுப்பினருக்கு இலவச கல்வியை முழுமையாக செயல்படுத்தினார். அடுத்ததாக கல்வி பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு மதிய உணவு திட்டத்தை இந்தியாவிலேயே முதலாக அறிமுகப்படுத்தியவர் கர்மவீரர் காமராஜர் அவர்கள்தான் என்பதை நாடறியும். எனவே மதிய உணவு திட்டத்தை இவர் அறிமுகப்படுத்தி ஏழைகள் பள்ளிக்கு வந்து பசியார உணவு அருந்தி கல்வியும் பெற வசதி செய்தார். அடுத்ததாக ஏழை பணக்காரர் என்ற வேறுபாடு இல்லாமல் இருக்க இலவச சீருடைகளை வழங்கினார் வழங்கினார். அடுத்ததாக இவர் பள்ளியில் செய்த மாபெரும் சீர்திருத்தம் என்னவென்றால் பள்ளி பயிலும் மாணவர்களுக்கு சலுகை அளித்த போலவே கல்வி சொல்லிக் கொடுக்கும் ஆசான்களுக்கும் சலுகை வர வைத்தார். சம்பள உயர்வுகளை ஏற்படுத்தினார். மேலும் ஆரம்ப பள்ளி ஆசிரியர், உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர் அனைவருக்குமே ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். எனவே ஆசிரியர்களும் மாணவர்களுக்கு கல்வி செய்வதை ஊக்கப்படுத்தினார். இந்த பலவிதமான கல்வி திட்டங்களின் மூலம்தான் காமராஜர் கல்வித்தந்தை என அழைக்கப்பட்டார். அதற்கு காரணமான கிரகம் சூரியன் புதன் பனிரெண்டிலிருந்து புதாத்திய யோகத்தை கொடுத்தது. அடுத்ததாக புதன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். புதன் புத்திக்காரகனும் ஆகிறார். அதே நேரத்தில் அறிவுக்காரகனாகிய குருவும் ஆட்சி பலம் பெற்று பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். ஞானக்காரகன் கேதுவும் கூட இருக்கிறார். எனவே புத்தி பலம், அறிவு பலம், ஞான பலம் மிக்கவராக இருந்ததால் தான் படிக்காத மேதை என்ற பட்டத்தையும் இவர் பெற்றார்.
அடுத்ததாக இவர் கிங் மேக்கர் என்றும் அழைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரை இந்திய தேசிய காங்கிரஸின் தலைவராக இவர் பதவியில் இருந்தார். அந்த காலகட்டத்தில் காங்கிரஸ் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி பெற்ற போது இவரை பிரதமராக்க பலரும் கேட்டனர். ஆனால் அவர் மறுத்துவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் லால் பகதூர் சாஸ்திரியை பிரதமராக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் மீண்டும் வாய்ப்பு வந்ததை மறுத்துவிட்டு நேருவின் மகள் இந்திரா காந்தியை பிரதமராக்கினார். எனவே தான் தனக்கு வந்த வாய்ப்பை பயன்படுத்தாமல் மற்றவர்களை பிரதமராக்கியதால் இவர் கிங் மேக்கர் என்று அழைக்கப்பட்டார்.
இவர் முதலமைச்சராக இருந்தபோதும் இவரை எதிர்த்து போட்டியிட்ட சி சுப்பிரமணியம் என்பவரையும் தனது அமைச்சரவையில் அமைச்சராக்கினார். அவருக்கு முன்மொழிந்த பக்தவச்சலம் என்பவரையும் இவர் அமைச்சராக்கினார். மேலும் இவர் குடியாத்தம் தேர்தலில் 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 போட்டியிட்ட போது ஈவேரா அவர்களும் அண்ணாதுரை அவர்களும் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் இவருக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்தனர். உயர்வான எண்ணங்களும் உள்ளவராக செய்வதற்கு ஆட்சி பெற்ற குருவின் பார்வை அவருக்கு லக்னத்திற்கு சிறப்பாக அமைந்தது. லக்னாதிபதிக்கும் குருவின் தொடர்பு ஏற்பட்டதை முன்பே பார்த்தோம். எனவே லக்னாதிபதிக்கும் லக்னத்துக்கும் ஒரே நேரத்தில் குருவின் பார்வை பெற்று லக்னாதிபதியும் சுபத்தன்மை பெற்று லக்னமும் முழு சுபத்தன்மை பெற்றதால் இவர் பெரிய தலைவர்களுக்குண்டான உயர்ந்த குணங்களையும் உயர்ந்த எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் செய்திருக்கிறார். நேர்மையானவராகவும் ஆனால் எளிமையானவராகவும் இருந்திருக்கிறார். எனவே தான் இவர் ஒரு தலைவருக்குண்டான பெரும் தலைவருக்கு, அதாவது முன்பே பார்த்தோம் அல்லவா, ஆன்மீக பெரியவர் அவருக்கு குரு சனிக்கேது எனவும் ஒரு காரணம். இவர் ஆன்மீக பெரியவராக ஆகாமல் அரசியல் பெருந்தலைவராக ஆவதற்கு இந்த குரு சனி கேதுவை செவ்வாய் ராஜகிரகங்களான செவ்வாய் குரு சூரியன் கேந்திரத்தில் இருந்த அமைப்பில் பலம் பெற்றது. லக்னத்தையும் ராச லக்னாதிபதியும் குரு தொடர்பு ஏற்பட்டு சுபப்படுத்தியது. எனவே தான் இவர் பெருந்தலைவருக்கு உண்டான அனைத்து குணங்களும் நேர்மை, ஒழுக்கம், பண்பாடு, கலாச்சாரம், உயர்தர எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்கள் என்று பெருந்தலைவருக்கு உண்டான அத்தனை குணங்களையும் இந்த குருவின் தொடர்பு ஏற்பட்டதால் இவர் பெரும் தலைவர் என்றும் போற்றப்பட்டார். அடுத்ததாக கருப்பு காந்தி என்றும் போற்றப்பட்டார். அதாவது இவர் காந்திக்கு இணையாக சுதந்திர போராட்டத்தில் பதினாறு வயது முதலே சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார். எனவே இவர் ஏறத்தாழ ஆறு முறை சிறைக்கு சென்றிருக்கிறார். மூவாயிரம் நாட்கள் சிறையில் கழித்திருக்கிறார். அதிகமான சிறை வாழ்க்கையை அனுபவித்து பெரிய தலை பெரிய தலைவர்கள் காமராஜரும் ஒருவராவார். அதே நேரத்தில் இவர் எளிமையாகவும் சாதாரணமாகவும் காந்தியைப் போலவே அனைவரிடம் பழகுவார். எனவே தான் இவர் தென்னாட்டு காந்தி, கருப்பு காந்தி என்றெல்லாம் அழைக்கப்பட்டார். எனவே இந்த வித பெரும் விருதுகளை பெறும் அமைப்பிலும் இவர் ஜாதக அமைப்பு அமைந்ததும் ஒரு காரணம். அடுத்ததாக தசாபுத்தி ரீதியாக இவருடைய யோகங்களையும் பலன்களையும் இப்பொழுது பார்ப்போம். இவர் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தால் ஆரம்ப தசை ஏழு வருடம் மூணு மாதம் பன்னிரெண்டு நாட்கள் குரு தசை. இது யோக தசையாகியால் கல்வி வளம் சிறப்பாக இருந்தது. எனினும் குரு ஒன்பதுக்கு அதிபதியாகி சனி செவ்வாய் கேதுவின் தொடர்பு ஏற்பட்டதால் தந்தைக்கு பாதிப்பு ஏற்பட்டது. தந்தைக்காரரான சூரியனும் பன்னிரெண்டில் மறைந்து விட்டதால் ஆறு வயதிலேயே தந்தையை இழக்க நேரிட்டது. அதேபோல் கல்வித்தடையும் ஏற்பட்டது. அதற்கு பின்னால் வந்த சனி தசை பத்தொன்பது வருடம், அதாவது இருபத்தி ஆறு வயது வரை இவருக்கு சனி தசை தான். ஆரம்பத்தில் கல்வித்தடை ஏற்பட்டவுடன் மாமன் வீடுகளில் வேலைக்காக சென்று உழைப்பு கஞ்சாமல் உறுதியுடன் உழைத்தார். ஆனால் இவருக்கு அரசியலிலும் பொது சேவைகளிலுமே ஈடுபாடு அதிகமாக இருந்தது. அக்காலத்தில் சுதந்திர போராட்டத்திற்கு அனைத்து தலைவர்களும் ஆங்காங்கே பிரச்சாரம் செய்து வந்ததில் அதிக ஈடுபாடு கொண்டிருந்தார். எனவே இவர் சுதந்திர போராட்ட போராட்டத்தில் அதிகமாக ஈடுபாடு உள்ளவராக இருந்ததால் வேலையில் நீடிக்க முடியவில்லை. மேலும் கேரளாவுக்கு சென்று அங்கொரு மாமன் வீட்டில் வேலைக்கு அமர்த்த அமர்த்திய போதும் இவர் அங்கும் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபாடு உள்ளவராகவும், முக்கியமாக முதன் முதலாக வைக்கம் போராட்டத்தில் ஈடுபட்டு தன்னை சுதந்திர போராட்ட வீரராகவே பிரபலப்படுத்தி கொண்டார். எனவே அந்த காலத்திலிருந்து, அதாவது பதினாறு வயது முதல் இவர் காங்கிரஸ் உறுப்பினராகவும் சேர்ந்து சுதந்திர போராட்ட வீரராகவே செயல்பட ஆரம்பித்து விட்டார். இவருடைய பத்து ஆண்டுகள் பிற்பகுதி சனி தசையில் சுதந்திர போராட்ட வீரராக ஊர் ஊராக சென்று அனைத்து பிரச்சாரங்களிலும் சுதந்திர போராட்டத்தை பரவ பரப்புவராகவும் இவர் செயல்பட்டார். எந்தவித பதவியும் இல்லாமல் அடிமை தொழிலாகவே இவர் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார். சனி தசை இவரை அனைத்து அடிமட்ட வீரராகவே சுதந்திர போராட்ட வீரராகவே இருபத்தாறு வயது வரையில் செயல்பட வைத்தது. அடுத்ததாக வந்த புதன் தசை பதினேழு வருடம், அதாவது இருபத்தாறு வயது முதல் நாற்பத்தி மூணு வயது வரை இவருக்கு புதன் தசை. ஏற்கனவே இவருக்கு இளவயதிலேயே திருமண முயற்சிகளும் நடந்தது. ஆனால் இவர் திருமணத்தில் ஈடுபட மறுத்துவிட்டார். ஏனென்றால் இவருடைய ஜாதக அமைப்பு ரீதியாக குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் அமர்ந்து குடும்பாதிபதியாகிய சூரியன் பன்னிரெண்டில் மறைந்து விட்டார். கலத்தரஸ்தானத்தில் சனி வக்ரபலம் பெற்று கலத்தர தோஷத்தை கொடுத்து திருமண வாழ்க்கையில் ஈடுபாடு இல்லாமல் செய்துவிட்டுள்ளது. அதேபோல் ராசிக்கும் சுக்கிரனுக்கும் ரெண்டு எட்டில் ராகு கேதுக்கள் அமர்ந்து தோஷத்தையே தந்ததால் இவர் திருமணத்தில் ஈடுபட ஈடுபாடு ஏற்படவில்லை. இவரும் ஈடுபட விரும்பவில்லை. இவருக்கு பொது வாழ்க்கையில் தான் ஈடுபட ஆர்வம் இருந்தது. புதன் தசை முற்பகுதியில் இவர் பெரும் அதாவது சுதந்திர போராட்டத்தின் தலைவர்களையும் சந்திக்கும் வாய்ப்பும் பெற்றார். ஒரு ஓரளவுக்கு பதவி பிரபலமாகவும் இந்த புதன் தசை அவரை செய்தது. அதேபோல் இவருக்கு பனிரெண்டில் புதன் அமர்ந்ததால் பன்னிரெண்டாம் வீடு சிறை தண்டனையை கொடுக்கும் வீடு என்பதால் இவர் போராட்டங்களில் கலந்து கொண்டு சிறை தண்டனையும் முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாவது வருடம் உப்பு சத்தியாகிரகத்தில் இரண்டு வருட சிறை தண்டனை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் புதன் தசை சந்திரன் புத்தியில் ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற உறுப்பினரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது புதன் தசை ராகு புத்தியில் சென்னை மாகாண காங்கிரஸ் தலைவர் பதவியேற்றார். ஏறத்தாழ ஒரு பன்னிரெண்டு ஆண்டு காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரை சென்னை மாகாண தலைவர் பதவியிலேயே நீடித்தார். இவருடைய புதன் தசை இறுதிக்கு பிறகும் இவர் சென்னை மாகாண காங்கிரஸ் தலைவர் பதவியிலேயே நீடித்தார். எனவே இந்த காலகட்டத்தில் இவர் பல்வேறு சுதந்திர போராட்டங்களிலும் ஈடுபட்டு தனது மூதாதையர்களின் சொத்துக்களையும் சுதந்திர போராட்ட வழக்குகளுக்காக செலவழித்து விற்க நேரிட்டது. எனவே அனைத்து சொத்துக்களையும் சுதந்திர போராட்டத்திற்காக இழந்தார். அடுத்து வந்த கேது திசை நாற்பத்தி மூணு வயது முதல் ஐம்பது வயது வரை ஏழு வருடம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு முதல் ஐம்பத்தி மூணு வரை கேது திசை. கேது திசை முழுவதுமே இவர் அரசியல் பணியில் ஈடுபட்டு கட்சியை தமிழ்நாட்டில் நிலைநிறுத்தினார்.
அதாவது இவர் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்ததால் கட்சி ஈடுபாட்டில் முழு நேரமாக செலவழித்து கட்சியை பலப்படுத்தினார்.
அடுத்து வந்த சுக்கிர தசை இவருடைய ஐம்பது வயது முதல் எழுபது வயது வரை, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு முதல் எழுபத்தி மூணு வரை நடந்தது. இவர் பதினொன்றாம் அதிபதியாக பல்வேறு பெருமைகளையும் உயர்வுகளையும் தந்தது. பாதகாதிபதியாக பிற்பகுதியில் சரிவுகளையும் தந்தது. இவரை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் அறுபத்தி மூணு வரை முதல்வர் பதவியில் தொடர்ந்து மூன்று முறை வெற்றி பெற்று முதல்வர் பதவியில் இருந்தார். ஏறத்தாழ ஒன்பது ஆண்டு காலம் முதல்வர் பதவியில் நீடித்தார். இந்த காலத்தில் பல்வேறு கல்வி புதுமை திட்டங்கள், அதேபோல் அதாவது அணைக்கட்டுகள், நீர்ப்பாசனத்துறையில் அணைக்கட்டுகள், பல்வேறு அணைக்கட்டுகளையும் கட்டினார். நிறுவனங்கள் பலவற்றையும் நிறுவி தமிழ்நாட்டை தொழில்துறையிலும் பொருளாதாரத்துறையிலும் முன்னேற வைத்தார். கல்வித்துறையில் முதன்மை இடத்திற்கு வரவழைத்தார். எனவே இவரை பொறுத்தவரை இக்காலம் ஒரு பொற்காலமாகும் தமிழ்நாட்டின். அதேபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு பிறகு தேசிய அரசியலுக்கு சென்றார். அங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் தலைவரானார். தொடர்ந்து ஒரு ஆறு ஆண்டுகள் அறுபத்தி மூணு முதல் அறுபத்தி ஒன்பது வரை இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் தலைவராகவும் இருந்தார். அக்காலத்தில் காங்கிரஸ் கட்சி நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்று பிரதமர் பதவியும் இவரை தேடி வந்தது. ஆனால் பிரதமர் பதவி இவர் ஏற்காமல் அறுபத்தி நாலில் லால் பகதூர் சாஸ்திரியை பிரதமராக்கினார். அதன் பின் அறுபத்தி ஆறில் இந்திரா காந்தி, நேருவின் மகளான இந்திரா காந்தி அம்மையாரை பிரதமராக்கினார். இரு பிரதமர்களை இவர் உருவாக்கியதால் கிங் மேக்கர் என்று அழைக்கப்பட்டார். பின் அறுபத்தி ஆறுக்கு பின் இவருக்கு சுக்கிரதசை சனி புத்தியிலிருந்து சரிவுகள் ஆரம்பமாகிவிட்டது, பிரச்சனைகள் ஆரம்பமாகிவிட்டது. இவர் கட்சியில் இந்திரா காந்தி அம்மையாருக்கும் இவருக்கும் இடையே கருத்து வேறுபாடுகளும் ஏற்பட்டது. அதே நேரத்தில் சட்டமன்ற தேர்தலில் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் சொந்த தொகுதியான விருதுநகரில் போட்டியிட்டு தோல்வி அடைந்தார். எனவே இவர் அறுபத்தி ஒன்பதில் காங்கிரஸ் கட்சியும் இரண்டாக பிளந்து இந்திரா காங்கிரஸாகவும் இவர் தலைமையில் நிறுவன காங்கிரஸாகவும் செயல்பட்டது. எனினும் எழுபது தேர்தலில் இந்திரா காங்கிரஸ் ஆட்சியை பிடித்தது. இவருடைய கட்சி பதினாறு இடங்களை மட்டுமே பெற்று சரிவுகளை நோக்கியது. அதற்கு பின்னால் கட்சியில் இவருக்கு தொடர்ந்து சரிவுகள் தான் ஏற்பட்டது.
தொடர்ந்து வந்த புதன் புத்தி, கேது புத்திகளும் இவருக்கு உடல் ரீதியாக மனம் ரீதியாகவும் அதிக பாதிப்புகளைத்தான் தந்தது. இவருக்கு அடுத்து வந்த சூரியன் தசை, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுக்கு பிறகு வந்த சூரிய தசை, எழுபது வயதுக்கு பின் வந்த சூரிய தசை இவருக்கு உடல் மனம் ரீதியான பாதிப்புகளையே தந்தது. இவர் அந்த காலத்தில் எமர்ஜென்சி காலமாகியால் இவர் உடல் ரீதியிலும் மனம் ரீதியிலும் பாதிக்கப்பட்டு மாரடைப்பால் இரண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு காந்தி ஜெயந்தி என்று இவர் இயற்கை எய்தினார். இவர் இறந்தாலும் இன்றளவும் அவருடைய புகழ் மறவாமல் மறையாமல் இருக்கிறது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இந்திய அரசு இவருக்கு இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருதையும் வழங்கி கௌரவித்தது.